SREE MOTIVATION YouTube சேனலுக்கு வந்திருக்கிற உங்கள் எல்லாரையும் அன்போடு வரவேற்கிறேன். இந்த யூடியூப் சேனலில் சிந்தனையை தூண்டக்கூடிய குட்டி குட்டியான அழகான கதைகளை தான் நம்ம பார்க்க போகிறோம். வாங்க கதைக்குள்ளே போகலாம்.
இன்னைக்கு நம்ம பார்க்க போகிற குட்டி கதை கருப்பு நிறம் ஒரு வரம். ஆறே வாரத்தில் சிவப்பழகு அப்படிங்கிற விளம்பரம் தொலைக்காட்சியில் மின்னுது. இது இளைய தலைமுறை மனசுகளில் தார் பூசுற அசிங்கம். சிவப்பழகு ஒரு உயர்ந்த விஷயம் என்ற மூளைச்சலவையை செய்கின்றது. இந்த விஷயத்தை விரட்டி அடிங்க. நமக்குள்ள தாழ்வு மனப்பான்மையை உருவாக்கி வியாபாரம் அப்படிங்கிற உக்தியை நமக்குள்ள புகுத்தி அவங்க சம்பாதிப்பதற்கான வேலையைத்தான் அவங்க செய்து கொண்டே இருக்காங்க. காரணம், கருப்பு தாழ்ந்ததல்ல, இது தாழ்வானது என்ற அபிப்பிராயத்தை மறைவாக உண்டு பண்ணும் போது இந்த கொடிய விளம்பரம் இளைஞர்களை பலவீனப்படுத்தும். கருப்பு நிறம் வெட்கப்பட வேண்டிய விஷயமே இல்லை. காட்டிலும் மேட்டிலும் கழனியிலும் பாடுபட்டு உழைக்கும் வர்க்கத்தின் தோல் கருப்பாக போவது உழைப்பையும் பாராட்டி சூரியன் கொடுத்த பட்டமளிப்பு அப்படிங்கிறத நம்ம மறந்துடக்கூடாது. அல்லது பாரம்பரியத்தின் பரிசளிப்பு அப்படிங்கிறத தான் நம்ம உணரணும். அது பழிக்கப்படும் அப்படின்னா நிழலில் ஒளிந்து கொள்ளும் உழைக்காத வெள்ளை கொண்டாடப்படும் அப்படின்னா இதை சகித்து கொள்ளாதீங்க. சலவை கல்லில் கிரானைட்டுகளில் ஜெட் பிளாக் தான் விலை அதிகம் அப்படின்றது உங்களுக்கு தெரியுமா? சிலைகளில் கூட கருப்பு கல்லில் தான் கலை அதிகம். இந்திய கடவுளான ராமனும் கிருஷ்ணனும் கருப்பு தான், கிளியோபாட்ரா கருப்பு தான். அப்புறம் என்ன கருப்பினம் மீது இப்படி ஒரு வெறுப்பு? நாம ஒரு சராசரி இந்திய நிறத்துல இருக்கும்போது வெட்கப்பட என்னதான் இருக்கு? அமெரிக்காவில் ஒரு பள்ளி வாசல்ல பலூன் வியாபாரி ஒருத்தர் வியாபாரம் பண்ணிட்டு இருந்தாரு. பலூன் வியாபாரி வண்ண பலூன்களை பறக்க விட்டுட்டு இருந்தார். அவரது வண்டியில நீலம், பச்சை, கருப்பு அப்படின்னு பல நிறங்கள்ல பலூன்கள் இருந்தது. கருப்பு பலூனை எந்த குழந்தையும் வாங்கவே இல்லை. ஒரு குழந்தை பலூன் வியாபாரி கிட்ட கருப்பு பலூன் பறக்குமா அப்படின்னு கேட்க, கருப்பாக இருப்பது உயர பறக்க ஒரு தடையே இல்லை, உயரப்போவதற்கு நிறம் ஒரு தடை இல்லை, உள்ளே இருக்கும் காற்று தான் முக்கியம் அப்படின்னு சொன்னாரு அந்த பலூன் வியாபாரி. அப்படியானா கருப்பு பலூன் கொடுங்க அப்படின்னு அந்த குழந்தை வாங்கியது. அந்த குழந்தை தான் நிறவெறியை உலுக்கி அசைத்த மார்ட்டின் லூதர் கிங். இந்தியர்கள் கருப்பு நிறத்தை ஒரு வெள்ளைக்காரர் கேலியாக பேசிய போது டாக்டர் ராதாகிருஷ்ணன், இந்தியர்கள் கடவுள் படைத்த கருப்பு கேக்குகள், ஆனா பக்குவமான கேக்குகள், வெள்ளை கேக்குகள் அறவேக்காடுகள் அப்படின்னு சொன்னாரு டாக்டர் ராதாகிருஷ்ணன். பொறுமையாகவும் நிதானமாகவும் யோசித்து பார்த்தீங்கனாலே உங்களுக்கு புரியும். இன்னைக்கு இருக்கிற உலகத்துல எல்லாமே வியாபாரமயமாக ஆகிவிட்டது. அதுல இந்த கருப்பு நிறம் அப்படிங்கிறதையும் ஒரு வியாபாரமாக மற்றவர்கள் மாற்றிக்கொண்டிருக்காங்க. அந்த பதுக்குழியில நீங்க விழுந்து விடாதீங்க. உங்க தன்னம்பிக்கையும் தைரியமும் தான் முக்கியம். உங்களுடைய தாழ்வு மனப்பான்மையை தூக்கி எறிஞ்சிட்டு தன்னம்பிக்கையோடு நீங்க பயணித்தாலே போதும், உங்கள் வாழ்க்கையில் வெற்றி நிச்சயம். இந்த குட்டி கதை உங்களுக்கு பிடிச்சிருக்கும்னு நினைக்கிறேன். பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்க, கமெண்ட் பண்ணுங்க, உங்க ஃப்ரெண்ட்ஸுக்கு ஷேர் பண்ணுங்க. நன்றி.